விஜய் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி ஒரு பக்கம் அழுதுட்டுருக்காரு. ஒரு பக்கம் ஃப்ரெண்ட் எல்லாம் வந்து ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. இந்த மாதிரி காவேரி என்னென்னமோ கேள்வியெல்லாம் கேட்குறாங்க. ரொம்ப கஷ்டமாக இருந்தது பார்க்குறதுக்கே அப்படின்னு சொல்லிட்டு. இதனால காவேரி எவ்வளோ வந்து மனசு உடஞ்சி போயிருப்பான்னு விஜய் ஒரு பக்கம் ஃபீல் பண்ண. இப்போ அதே மாதிரி கேமரா மைக்கெலாம் தூக்கிட்டு வந்து ரொம்ப காயப்படுத்துகிற மாதிரி தான் கேள்விகளுமே கேட்டாங்க ஒரு பக்கம். காவேரி நீங்கள் நடிக்கிறதுக்கு தானே போனீங்க, அப்போ டிவோர்ஸ் கேட்டால் கொடுத்தா என்ன அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கேள்விகள் கேட்குறாங்க. இதனால சாரதா கோவத்தோட உச்சத்துக்கே போயிட்டாங்க. இன்னொரு சைடு வந்து ஹவுஸ் ஓனர் மாமியோட ப்ரெஷர் வேறு. நீங்கள் குடி வரும்போதே எங்களுக்கும் அந்த பையனுக்கும் இந்த மாதிரிலாம் பிரச்சனை இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்லியிருக்கலாம்ல, சொல்லியிருந்தா நான் வந்து உங்களுக்கு வாடகைக்கே விட்டுருக்க மாட்டேன், அந்த பையனே விட்டுருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது சாரதா சொல்கிறாங்க, ஆல்ரெடி நாங்கள் சொன்னோம் அந்த பையனை இந்த வீட்டை விட்டு துரத்திடுங்க, இது சரியாக வராது அப்படின்னு, நீங்கள் தான் கேட்கல அப்படின்னு சொல்லும்போது இவ்வளோ பிரச்சனை இருக்கும், குடும்பத்துக்குள்ளேயே பிரச்சனை இருக்குன்னு தானே சொன்னீங்க, சம்மந்தம் இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து தானே சொன்னீங்களே தவிர இவ்வளோ பிரச்சனை இருக்குது என்கிட்ட சொல்லவே இல்லையே அப்படின்னு ஹவுஸ் ஓனர் மாமி ஒரு பக்கம் வந்து கத்த, நீங்கள் வந்து இதுக்கு மேலே சரியாக வராது, யார் யாரோ இந்த மைக்கை தூக்கிட்டுலாம் வந்து நிற்கிறாங்க, இது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, பக்கத்துலலாம் நிறைய வீடுகள்லாம் இருக்கு இல்லையா, பக்கத்தாத்துலலாம் பிரச்சனை வரும், இதனால கேமரா மைக்குன்னு தூக்கிட்டு வரும்போது எங்கள் போர்ஷனுக்கு தான் அசிங்கம் அப்படிங்கிற மாதிரி மாமி ஒரு பக்கம் கத்துறாங்க. ஸோ இன்னொரு பக்கம் என்ன நடக்குதுன்னா, விஜய் எப்படியாவது இதை சாரதா வீட்டில் புரிய வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. போனால் கேள்வி மேலே கேள்விகள். சாரதா சொல்கிறாங்க, அதான் மோதிரம்லாம் மாற்றி கல்யாணம் பண்ணியிருக்கீல்லப்பா, அப்புறம் என்னப்பா அதோடய போய் குடும்பம் நடத்த வேண்டியதானே, எதுக்காக வந்த, இன்னொரு தடவை என் பொண்ணை வந்து ஃபோனில் பேசி மனசை மயக்கலாம் அப்படின்னு நினைக்காத அப்படின்னு கத்துறாங்க சாரதா. அதே மாதிரி பாட்டியுமே, ஏன்பா நம்பிக்கை கொடுத்துருக்கீல்லப்பா அந்த பொண்ணுக்கு அப்படிங்கிற மாதிரி, ஐயோ அப்போ காவேரியோட வாழ்க்கை, நான் தாலி கட்டின பொண்ணோட வாழ்க்கை அது முக்கியம் இல்லையா அப்படின்னு காவேரியை பார்த்து விஜய் வந்து அழறாரு. ஸோ இந்த மாதிரி தான் சீன்ஸ் எல்லாமே போய்கிட்டு இருக்கு. எப்படியோ அப்கமிங்கில் காவேரி மயக்கம் போட்டு விழும்போது விஜய் தான் டாக்டர்கிட்ட தூக்கிட்டு ஓடுறாரு. எப்படியாவது காப்பாற்றுங்க டாக்டர், என்னமோ ஆயிடுச்சு, என்ன நடந்துச்சுன்னு பாருங்க அப்படின்னு. அவங்க வந்து எல்லாம் டெஸ்ட் பண்ணிட்டு ட்ரீட்மெண்ட்லாம் கொடுத்துட்டு கன்சீவாக இருக்கிறவங்கள டயத்துக்கு சாப்பிட வைக்கணும்னு தெரியாதா, சாப்பிடாம இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தான் விஜய்க்கு அவ்வளோ பெரிய அதிர்ச்சி ஆகுது, இன்ப அதிர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். அழுதுகிட்டே போறாரு, ஏன் காவேரி என்கிட்ட சொல்லலை, என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு, அவ்வளோ சந்தோஷமா இருக்கேன், நீனும் நானும் குழந்தைங்க மட்டும்தான், இனிமேல் நம்ம சந்தோஷமா இருக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப சந்தோஷமா விஜய் வந்து சொல்ல போறாரு. ஸோ இதை அடுத்து இன்னுமே விஜயும் காவேரி யாராலையும் பிரிக்க முடியாது. சண்டை போட்டதும் சாரதா கிட்ட இருந்து காவேரியை கூட்டிட்டு போயிடுவாரு. அடுத்து என்ன திருப்பங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.